அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற ராசி என்ன அப்படின்னா கும்பம்ராசி. அனைத்து விதத்திலையுமே ஆதரவற்றவங்களை ஆதரிக்கும் குணமுடைய நம்மளுடைய கும்பராசி நண்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி இருக்குது? இந்த ஜோதிடத்தில் 11வதாக இருக்கும் ராசி தாங்க இந்த கும்பம்ராசி. மேலுமே இவங்க சனி பகவான் ஆளக்கூடிய இந்த ராசிக்காரர் பார்த்தீங்களா ஒரு நிலையற்ற மனநிலை கொண்டவங்க. இருந்தால் கூட குடும்பம் பணியிடத்தில் ஓரளவுக்கு இவங்களோட ஆளுமை திறன் பார்த்திங்களா அதிகமாகவே இருக்கும். இவங்ககிட்ட கற்பனை மற்றும் தொலைநோக்கு பார்வை அதிகமாகவே இருக்கும். நீதிபதியான சனி பகவானே ஆளக்கூடிய ராசி அப்படிங்கிறதுனால நீதி சட்டம் சார்ந்த விஷயத்தில் சரியாக நடந்து கொள்வாங்க. எந்த ஒரு அநீதிகளையுமே இவங்க பொறுத்து கொள்ள மாட்டாங்க. மேலுமே இவ்வளவு நல்ல குணம் படைத்த இவங்களுக்கு நம்மளுடைய கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி இருக்குது, பலன்கள்லாம் சாதகமாக அமைஞ்சிருக்கா அல்லது பாதகமாக அமைஞ்சிருக்கா, இவங்க செய்ய வேண்டிய பரிகாரங்கள், இவங்களுக்கு நட்சத்திர ரீதியாக ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன, இந்த காலகட்டத்தில் புரட்டாசி மாதத்தில் பெருமாள் வழிபாடு இவங்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவின் மூலமாக நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவல்களை கொடுக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜோதிடத்தில் 11வது இடத்துல வரக்கூடிய ராசி தாங்க கும்பம்ராசி. சனி பகவானே ஆளக்கூடிய இந்த ராசியை சேர்ந்தவங்க எந்த ஒரு விஷயத்திலுமே தீவிரமாகவும் ஆழமாகவும் இறங்கி செயல்படுவாங்க. எதையுமே சரியாக புரிந்து கொண்டதுக்கப்புறம் தான் நல்ல முடிவு எடுப்பாங்க. இது ஒரு காற்று ராசி அப்படிங்கிறதுனால இவங்க பல நேரத்தில் பல நிலையற்ற மனநிலை கொண்டவர்களாக இருக்கக்கூடிய ராசி அப்படின்னு சொல்லலாம். சனி பகவானே ஆளக்கூடிய இந்த கும்பராசிக்காரர் பார்த்திங்கன்னா ஓரளவு நீதி சார்ந்த விஷயத்தில் ரொம்ப எச்சரிக்கையாக இருப்பாங்க, சரியாகவும் நடந்து கொள்வாங்க. மேலுமே இந்த கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு வாங்க விரிவாக பார்க்கலாம். இந்த மாதம் இந்த புரட்டாசி பெருமாளுக்குரிய அற்புதமான இந்த புரட்டாசி மாதத்தில் பொன் பொருள் சேரும் வாகன யோகமே உண்டாகக்கூடிய ஒரு அருமையான காலகட்டமாக நம்மளுடைய கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலுமே விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளில் பங்கேற்கும் வாய்ப்புகளுமே உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். உங்களுக்கு மனம் மகிழும்படியான சம்பவங்கள் இந்த காலகட்டத்தில் நடக்க ஆரம்பிக்கும். தொழில் வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்த லாபம் விட்ட விட அதிகமாகவே கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு காத்திருக்கு. இருந்தால் கூட எல்லா விஷயத்துலையுமே உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் முன்னேற்றம் ஏற்படும். வியாபாரம் தொடர்பான பயணங்கள் செல்ல நேரிடும். தொழில் விரிவாக்கத்திற்கான பண உதவியுமே நீங்கள் எதிர்பார்த்த இடத்துலேருந்து கிடைக்கும். பங்குதாரட்ட இருந்து வந்த கசப்பு பார்த்தீங்களா உணர்வு நீங்கக்கூடிய ஒரு அருமையான காலகட்டமாக நம்மளுடைய கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு அமைஞ்சிருக்கு.
உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்களா நீண்ட நாளாகவே வேலை சுமை அதிகமாக இருந்திருக்கும். ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு குறைய போகுதுங்க வேலை சுமை. மேலுமே முயற்சிகளில் நீங்கள் என்ன முயற்சி செய்கிறீங்களோ அதற்கு உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கும். கடினமான காரியங்களை கூட நீங்கள் திறமையாக செஞ்சு முடித்து உங்களுக்கு அதில் வெற்றியுமே காண போகிறீங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்குமே இந்த காலகட்டத்தில் மகிழ்ச்சி அதிகமாகவே இருக்கும். குழந்தைகளால் பெருமையுமே உண்டாகும். மேலுமே கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்க ஆரம்பிக்கும். குடும்பத்திற்காக பொருட்களை வாங்குவீங்க. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது. வாழ்க்கையில் புதிய ஒரு முன்னேற்றம் ஏற்படும். தாயார் வழி உதவினர்கிட்ட நல்ல உறவு நல்ல நிலையில் நீடிக்கக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்புமே உங்களுக்கு அமையும். பெண்களுக்கு பொறுத்த வரைக்குமே புதிய தொடர்புகள் மூலம் லாபம் அதிகரிக்கும். மனம் மகிழும்படியான நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய ஒரு அருமையான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். மேலுமே நம்மளுடைய கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்களில் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு கடந்த காலத்தில் உங்களை விட்டு சென்றவங்க கூட விரும்பி வீந்து மீண்டும் வந்து சேரக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். உறவு பலப்படும். தொலைபேசி தொடர்பு மூலமாக சில பேர் பார்த்திங்களா புதிய தொழில் ஒப்பந்தனைகள் ஏற்படுத்தி அதில் லாபம் தேடும் முயற்சிகளில் நீங்கள் ஈடுபடலாம். அது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. எதிர்பாலினத்தினோடும் பழகும் போது கொஞ்சம் எச்சரிக்கை அவசியம். எதை பற்றியுமே கவலைப்படாமல் தீர ஆலோசித்து எதையுமே நீங்கள் செய்வது தான் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் கொடுக்கும், வெற்றியுமே கொடுக்கும். கடன் கொடுப்பது, ஃபைனான்ஸ் போன்றவற்றில் மிகவும் நீங்கள் கவனமாக இருப்பது நல்லது. மாணவ பொறுத்த வரைக்குமே இந்த காலகட்டத்தில் கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். பாடங்கள் படிப்பது பற்றிய கவலைகள் நீங்கும். புதிய நட்பால் மகிழ்ச்சியுமே அடையக்கூடிய ஒரு காலகட்டம்னே சொல்லலாம். இருந்தால் கூட மகர ராசியில் பிறந்தவங்க ரொம்ப கவனமாக இருக்க வேணும். இந்த புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது பொது வாழ்வில் இருக்கிறவங்களும் ரொம்ப கவனமாக இருக்க வேணும். புரட்டாசி மாதத்தில் பொறுத்த வரைக்குமே மாத தொடக்கத்தில் உங்களோட ராசிநாதன் சனி பார்த்தீங்களா வக்கர இயக்கத்தில் இருக்கிறாரு. அவரோடு ராகுமே சேர்ந்துருக்கிறாரு. மேலுமே சப்தம ஸ்தானத்தில் சுக்கிரனும் கேதுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. எனவே சர்ப்ப கிரகங்களோட ஆதிக்கம் மேலோங்கி இருக்கிறது. சனியும் சென்ம சனியாக இருக்கிறதுனால உங்களுக்கு மனக்குழப்பம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். எதையுமே நீங்கள் பிளான் பண்ணி செய்யுங்க, அதுதான் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். கடன் சுமை கூடிக்கொண்டே செல்லும். தொழில் வாடிக்கையாளர்களை திருப்திப்படுத்த முடியாத ஒரு சூழலுமே ஏற்படும். மன வருத்தம் அதனால் உங்களுக்கு ஏற்படும். வருமான பற்றாக்குறையின் காரணமாக இனம் புரியாத கவலைகள் பார்த்திங்களா உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நம்மளுடைய கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு அமைஞ்சிருக்கு. புரட்டாசி 13ஆம் தேதி பார்த்தீங்களா துலாம் ராசிக்கு புதன் செல்றாரு. அவர் உங்களோட ராசிக்கு 5, 8 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர். அவர் பாகிஸ்தானத்துக்கு வருவது ஒரு நல்ல நேரம்தான், ஒரு நல்ல யோகம்தான் உங்களுக்கு அமைய போகுது. வருமானம் திருப்திகரமாக இருக்கும். வர வேண்டிய பழைய பாக்கிகளுமே வசூலாகும். குழந்தைக வழிய பெருமைக்குரிய ஒரு தகவலுமே கிடைக்குங்க. அவங்களோட எதிர்கால கனவுகளை எல்லாமே நனவாக்க எடுத்த முயற்சிகள்ல உங்களுக்கு வெற்றியாக அமையும். பொது நலத்தில் இருக்கிறவங்களுக்கு மக்கள் செல்வாக்கு பார்த்தீங்களா அதிகரிக்கும். மேலுமே புதிய தொழில் ஏதாவது செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த திட்டங்கள் எல்லாமே நீங்கள் நிறைவேற்றுங்க.
அதே மாதிரி புனித பயணங்களுமே அதிகரிக்கும். புரட்டாசி 22ஆம் தேதி பார்த்தீங்கன்னா கடகராசிக்கு குரு அதிசாகரமாக செல்றாரு. அங்கு செல்லும் அவர் உச்சமும் பெறுகிறாருங்க. உங்களோட ராசிக்கு 2, 11 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் தான் குரு. அவர் 6ஆம் இடத்திற்கு வரும்போது எதிரிகளோட பலம் பார்த்தீங்களா அதிகரிக்கும். எதுலேயுமே முழுமையாக கவனம் செலுத்த முடியாத ஒரு சூழலானது ஏற்படும். வீண் விரயங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகரிக்கும். வீடு தேடி வம்பு வழக்குகள் வரலாம். நீங்கள் எப்போவுமே கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லதாக சொல்லப்படுது. மேலுமே உத்தியோகத்தில் திடீர் மாற்றங்கள் ஏற்பட்டு உள்ளத்தை வாட வைக்கும். வியாபார போட்டிகள் அதிகரிக்கும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே நம்மளுடைய கும்பராசியில் பிறந்தவங்க ஒரு சில விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு நட்சத்திர ரீதியான பலன்கள் எப்படி அமைஞ்சிருக்கு? அவிட்டம் 3, 4 பாதத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த புரட்டாசி மாதத்தை பொறுத்த வரைக்குமே தொழில் வியாபாரம் சுமாராக இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த பண வரத்து இருந்தால் கூட வியாபாரம் தொடர்பான செலவுகள் கொஞ்சம் அதிகரிக்கும். போட்டிகள் தொல்லை தராமல் இருக்கும். மேலுமே உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பணிச்சுமை பார்த்திங்களா குறைந்து காணப்படும். வேலையில் திறமைக்கு பாராட்டுமே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. அடுத்ததாக சதயம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே இந்த மாதம் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு இருந்து வந்த நோய்களானது நீங்க ஆரம்பிக்கும். மேலுமே உடல் ஆரோக்கியம் பெறும். அவங்களோட நலனில் அக்கறை காட்டுவீங்க. மேலுமே கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். குழந்தைங்கிட்ட கவனமாக எதையுமே எடுத்து சொல்வது நல்லதுங்க. பூர்வீக சொத்துக்களில் இருந்து வந்த பிரச்சனைகளானது குறைய ஆரம்பிக்கும். மேலுமே நீங்கள் இறை வழிபாடு அப்படிங்கிறது உங்களுக்கு பல்வேறான மாற்றத்தை கொடுக்கும். சனி பகவானை வணங்கி வர்றதுனால உங்களுக்கு சனியின் தாக்கம் பார்த்தீங்கன்னா குறைய ஆரம்பிக்கும். அடுத்ததாக புரட்டாதி 1, 2, 3 பாதத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்குமே மாணவர்களை பொறுத்த வரைக்குமே அவசரப்படாமல் நிதானமாக மனதில் பதியும்படியாக பாடங்களை படிப்பது கூடுதல் மதிப்பெண் பெற உங்களுக்கு ரொம்ப உதவிகரமாக இருக்கும். உங்களோட திறமை பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் வெளிப்படும். அடுத்தவங்க யாருமே குறை சொல்லாத அப்படிங்கிறதுல உறுதியாக இருப்பீங்க. எதுலேயுமே உங்களுக்கு இந்த டைமில் லாபம் அதிகரிக்கும். காரியங்கள் உங்களுக்கு வெற்றிகரமாக நடக்கும். மேலுமே நீங்கள் பரிகாரமாக செய்ய வேண்டியது அப்படின்னு பார்த்தோமா, பிரதோஷ காலத்தில் சிவனை வணங்கி வர நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடுவது உங்களுடைய துன்பங்கள் எல்லாத்தையுமே போக்கும். உங்களுக்கு மதிப்பும் மரியாதையுமே கூட அதிகரிக்கும். சந்திராஷ்டமம் தினங்கள் அப்படின்னு பார்த்தோமா செப்டம்பர் 29, 30 இந்த நாட்களில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேணும்.
கும்பராசியில் பிறந்தவங்களை பொறுத்த வரைக்குமே சனீஸ்வர பகவானை வணங்குவது ரொம்ப ரொம்ப சிறப்பு.
மேலுமே நீல நிற ஆடைகளை நீங்கள் அணிவதும் ரொம்ப சிறப்புங்க. சனிக்கிழமைகளில் சனி பகவானுக்கு எள் எண்ணெய் விளக்கேற்றுவது, எள் சாதம் படைப்பது போன்ற பரிகாரங்களுமே உங்களோட ராசிக்கு அதிபதியான சனியை மகிழ்விக்கும் வழிபாடுகள் செய்வது உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை கொடுக்கும். இதோட பார்த்தீங்களா கும்பம், மிதுனம், துலாம், தனுசு ராசிக்காரோட நல்ல உறவை வளர்த்து கொள்வது உங்களோட வாழ்க்கையை மேம்படுத்த உதவும் அப்படின்னு சொல்லப்படுது.
மேலுமே இந்த கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். நாங்களுமே இறைவனிடம் பிரார்த்தனை செய்கிறோம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி இருக்குது, இந்த புரட்டாசி மாதத்தில் அவங்க பெறப்போகிற நல்ல பலன்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம Mass Multimedia சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையும். உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. நீங்கள் என்ன ராசி என்ன நட்சத்திரம் அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஜோதிட ரீதியான ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னு நினச்சிங்களா, இந்த வீடியோவுக்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், ஜோதிடரோட நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி பேசி பாருங்கள், நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். All viewers, thank you.